அப்பா அண்ணங்கப்பா.
அண்ணன் எங்கன்னு தெரியலையேம்மா.
அப்பா கீழே டூஸ் இருக்குது.
வருவான் இரு. பிங்கி.
ஐயோ அப்பா பார்த்துட்டாரு.
ஜூஸ் குடிச்சிட்டு இருக்க, உனக்கு கோல்டு தானே இருக்கு?
அப்பா கொஞ்ச நேரம் குடிச்ச.
குடு ஒழுங்கா.
பேசுக்கா. பிங்கி வா, பிங்கி போய் விளாடலாம். நான் வரல போலாம்.
ஏன் பிங்கி வரல?
இது அப்பா என் ஜூஸை கொடுக்க வந்துட்டாருடா.
அப்படியே பிங்கி இதோ வரேன் இரு. இந்தா பிங்கி ஜூஸ் குடி.
ஆனா அப்பா பார்த்தே போறாருடா.
பிங்கி நீ இங்கேயே ஜூஸ் குடிச்சிட்டு இரு, நான் அப்பா வராரான்னு போய் பார்த்துட்டு வரேன். பிங்கி அப்பா வர்ற, நீ குடி.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
பாப்பாக்கு நான் ஜூஸ் கொடுத்தேன், பாப்பாக்கு கோல்டு தானே இருக்கு?
சாரிப்பா.
உடம்பு சரியில்லைன்னா பாப்பா வேற பார்த்துக்கிடுது.
அப்பா நான் பாப்பாவை பார்த்துக்கிறேன்ப்பா. ஆ பாப்பா கொஞ்சோண்டு குடிக்கிட்டோம்பா.
<laughs> சூப்பரா, நீனு போய் குடி போ.
அஞ்சு விரல்களை கோத்து.